السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, தொடர்ந்து ஒரு 4 நாட்களாக சைத்தான் சம்பந்தமான சில விஷயங்கள், சைத்தான் எப்படியெல்லாம் குழப்புவான் என்பது போல இவற்றை பார்த்தோம். இன்றைக்கு ஒரு பொது தலைப்பின் கீழே சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளுமே அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இந்த உலகத்திலே நம்மை வாழ வைப்பதற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லதீன ஹலக்கும் மௌத்தவல் ஹயாத், மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தியது உங்களிலே யார் அதிகமான நன்மை புரிகிறார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த வாழ்வையும் இந்த மரணத்தையும் நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றோம். அப்ப இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு முக்கிய காரணமே நாளை மரணத்திற்கு பின்பு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நரகத்துக்கு இந்த உலகத்துல நாம் என்னென்ன நன்மைகள் என்னென்ன நல்ல அமல்கள் செய்கிறோமோ அதை பொறுத்துதான் நமக்கு மரணத்திற்கு பின்பான அந்த பரிசு இருக்கிறது என்பதாக இறைவன் நமக்கு சொல்கிறான். அப்ப நமக்கு வாழ்வையும் மரணத்தையும் தந்ததற்கு காரணமே இந்த உலகத்தில் நன்மையான விஷயங்களை யார் அதிகமாக செய்கிறார் என்பதை பரிசுத்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கான். அப்ப நாம் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை செய்கின்ற அமல்களை பொறுத்துதான் இறப்பதற்கு பின்னால் நமக்கு மறுமையில சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை உலகமா நமக்கு தந்திருக்கிறான். உலகம் போது பயிற்சி கூடம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எக்ஸாம் ஹால் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்ற இந்த உலகம் வந்து என்னது? பயிற்சி கூடம். இந்த உலகத்துல நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோமோ எப்படியெல்லாம் செயல்படுகிறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் என்ன செய்வான், சில மதிப்பெண்களை நமக்கு தருவான். அதை பொறுத்து நம்மளுடைய ரிசல்ட் நாளை மறுமையில இருக்கிறது. இது ஒரு பயிற்சி கூடம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்ப உலகத்துல ஏற்கனவே இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதோடைய எக்ஸாமையும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த உலகத்தையும் கம்பேர் பண்ணி பார்ப்போமே.
அப்ப தேர்வு அறை என்று சொன்னா, எக்ஸாம் ஹால் என்று சொன்னா, பிள்ளைங்க தேர்வு எழுத போனா அது மற்ற மற்ற வகுப்பறை போல இருக்காது. அங்க எப்படி இருக்கும்? கூடுதலான கண்காணிப்பு இருக்கும். பின்னாடி திரும்பக்கூடாது, முன்னாடி திரும்பக்கூடாது, பார்த்து எழுதக்கூடாது போன்ற கட்டுப்பாடு இருக்கும் வரிசை கூட்டத்துல எக்ஸாம் ஹால். அப்போ அதே போல மார்க்குகள் இருக்கும். இந்த மார்க் எழுதுனா இந்த கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் எழுதுனா எத்தனை மார்க்கு, 5 மார்க்கு, 10 மார்க்கு என்பது ஒரு மார்க்கும் இருக்கும். அதே மாதிரி என்ன, தேர்வுக்கான கால நேரமும் இருக்கும். அப்ப இந்த எக்ஸாம் ஹாலையும் உலகத்துல நாம சந்திக்கக்கூடிய இந்த உலகமே எக்ஸாம் ஹால் என்று சொல்றாங்க, அந்த இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த உலகத்துல பிள்ளைங்களுக்கு எப்படி கட்டுப்பாடு இருக்கோ அது போல நமக்கும் இந்த உலகத்துல இந்த பயிற்சி, இந்த உலகத்துல நமக்கும் சில கட்டுப்பாடுகள் எல்லாம் வைத்திருக்கலாம். எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி எக்ஸாம் ஹாலில் திரும்பக்கூடாது, பேசக்கூடாது என்பது கூட நமக்கு அதான் என்ன செஞ்சிருக்கான், இந்த வாழக்கூடிய இந்த உலகத்துல நீ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது போல கட்டுப்பாடு. அடுத்து என்ன, நமக்கும் சில விதிகளை வைத்திருக்கிறான். அந்த விதிகளை என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி நம்மளும் நடக்கணும். அடுத்து மதிப்பெண், எப்படி அவர்களுக்கு கொஸ்டின் பேப்பருக்கு ஆன்சர் எல்லாம் மதிப்போனோ அதுபோல் நாமும் இந்த உலகத்துல செய்யக்கூடிய அமல்களுக்கு மதிப்பெண் உண்டு. தொழுகையா இத்தனை நன்மைகள், ஜக்காத் கொடுத்தியா அதற்கு இத்தனை நன்மைகள், நீ நோன்பு நோக்கியா அதற்கு இத்தனை நன்மைகள், உம்ரா போனியா அதற்கு நன்மை இருக்கிறது, ஹஜ்ஜுக்கு நன்மை இருக்கிறது. இப்படி அமல்கள் எல்லாம் எதுவெல்லாம் நம்ம செய்கிறோமோ அனைத்துக்கும் மதிப்பெண் இருக்கிறது. ஒரு ரோட்ல போல ஒரு கல் இருக்கு, பிறகு வந்து தட்டிடுவாங்க, நம்ம அந்த கல்லை கொண்டு ஓரமா போனாலே நன்மை மதிப்பெண் இருக்கு. இப்படி நமக்கு இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்து அமல்களுக்கும் மதிப்பெண்ணும் இருக்கிறது. அதே போல நமக்கு சில கட்டுப்பாடுகள் எல்லாம், அந்த கட்டுப்பாடு மீறாமல் நாம் அமல்களை செய்தோம் என்று சொன்னால், நாம இந்த உலகத்துல நன்மைகளை செய்தோம் என்று சொன்னால், எப்படி இந்த உலகத்துல தேர்வு முடிந்து ரிசல்ட் வருமோ அதுபோல நமக்கும் இந்த உலகத்தை முடிந்து ரிசல்ட் வரும் என்பதாக நாம இந்த எக்ஸாமையும் இந்த எக்ஸாமையும் கம்பேர் பண்ண முடியும். ஆனா ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இந்த எக்ஸாமுக்கும் நமக்கு இந்த உலகத்துல சந்திக்கக்கூடிய எக்ஸாமுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. என்ன விஷயம் வித்தியாசம்? உலகத்துல பிள்ளைங்க எழுதக்கூடிய எக்ஸாம் 3 மணி நேரம் டைம் கொடுத்துருப்பாங்க. 10 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 11, 12, 1 மணி, 3 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். அவன் முதல்ல ஒரு 2 மணி நேரம் எழுதாட்டாலும் கடைசி 1 மணி நேரம் உட்கார்ந்து எழுதிடுவாங்க. கடைசி உட்கார்ந்து எழுதி பாஸ் ஆயிடுவாங்க. அல்லது முதல்ல நேரம் இருக்கு என்று எண்ணி முதல்ல மெதுவாகவே அவர்கள் எழுதலாம். கொஞ்ச நாள் 1 மணி நேரம் விட்டு 2 மணி நேரம் எழுதலாம். இப்படி அந்த டைம் 10ல இருந்து 1 மணி வரை அப்ப நம்ம பொறுமையா எழுதிக்கொள்ளலாம். என்பது போல இந்த உலகத்துல பிள்ளைங்க எழுதக்கூடிய எக்ஸாம் இருக்கும். ஆனா நமக்கு நம்ம இந்த உலகத்துல நம்ம எக்ஸாமுக்கு நேரம் கிடையாது. யாருக்கு எவ்வளவு நேரம் சொல்ல முடியாது. ஒருவருக்கு 15 வயசு வரைக்கும் தான் எக்ஸாம் இருக்கும், இன்னொருவருக்கு 30 வயசு வரைக்கும் தான் அவர் எக்ஸாம் எழுதுறவருக்கு நன்மையை செய்வாரு. சில பேர் 50 வயசுல இருப்பாங்க, சில பேர் 60 வயசுல இருப்பாங்க. அப்ப அமல்கள் விஷயத்தை நம்ம மெதுவாக செய்து கொள்ளலாம். இன்னும் காலம் இருக்கு என்பதாக நம்ம சொல்ல முடியாது. அல்லது இன்னும் 2 மணி நேரம் இருக்கு, 3 மணி நேரம் இருக்கு, இல்ல இன்னொரு வாழ்க்கை இருக்கு, இன்னும் 10 வருஷம் இருக்கு, 20 வருஷம் இருக்கு, யாராலும் சொல்ல முடியாது. இந்த ரமலான் நம்ம சந்திச்சிருக்கோம்னா இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லுங்க. போன ரமலான்ல இருந்த மக்கள் இந்த ரமலான்ல இல்லை. இந்த ரமலான்ல இருக்கக்கூடியவர்கள் அடுத்த ரமலான்ல இருப்போமா இல்லையா இது தெரியாது. அப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ உலகத்துல வந்து டைமிங் கொடுத்தாங்க 3 மணி நேரம். ஆனா இந்த உலகத்துடைய எக்ஸாம் ஹால்ல நம்ம இருக்கிறோம், நமக்கு டைம் கிடையாது. எப்ப வேணாலும் முடியலாம், எப்ப வேணாலும் திடீர்னு கூட உங்களுக்கு முடிவு வரலாம். அப்போ அது வந்து அல்லாஹ் தவிர யாரும் நம்மால் அடைய முடியாது. எவ்வளவு நேரம் எக்ஸாம் எழுதுவோம் என்பதை நம்மால தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ திடீர் என்று முடிவு கூட நமக்கு வந்து விடலாம். அப்போ உலகத்தில் உள்ள எக்ஸாம் இதுக்கு என்ன வித்தியாசம்? டைம் கிடையாது. அங்க 3 மணி நேரம் இருக்கு, நம்ம அசால்ட்டா இருக்கலாம். அங்க அசால்ட்டா இருக்க முடியாது. மெதுவாக செய்து கொள்ளலாம், அங்க மெதுவா எழுதலாம். 3 மணி நேரம் இருக்கு, மெதுவா எழுதலாம். ஆனா இங்க நமக்கு நாட்கள் இருக்கு, அமல்களை மெதுவாக செய்ய முடியாது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். அப்போ எப்படிப்பட்ட எப்போ முடியுமோ அப்போதெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, கால தாமதம் இல்லாம நன்மைகளை செய்யணும். நாளை செய்து கொள்ளலாம், நாளை செய்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டு என்று சொன்னால் நம்முடைய நேரம் எப்போ முடியும்ங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ இதுல ரொம்ப கவனமா இருக்கும். அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்துல எவ்வளவு நாள் என்பது தெரியாது. திடீர் மரணங்கள் நம்ம பார்க்கலையா? நேற்று வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க, நேற்று வரைக்கும் நம்மோடு இருந்தவங்க இல்லை என்பது செய்திகள் வரலையா நமக்கு? எவ்வளவு மரணங்கள், பைக்கில போறாங்க, விபத்துல மரணிச்சு வராங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாங்க, மரண செய்தி வருது. எவ்வளவு மரண செய்தி வருது. அல்லாஹ் மரணத்தை கொடுப்பதற்கு பெரிய விபத்து அவருக்கு தேவையில்லை, சிறிய நெஞ்சுவலி போதும், அது பெரிய ஒரு காயம் தான். ஆனாலும் சின்ன விஷயத்தை அவர் துன்புறுத்தல, அவர் போய் விழல, அவர் பெரிய பாதிப்புறையில திடீர்னு மரணம். அல்லாஹ் ஆனா ஒரு பழமொழி கூட சொல்றாங்க, பாம்பு கடித்து பிழைப்பவரும் செருப்பு கடித்து இறந்தவரும் ஒன்று இருக்கலாம். அல்லாஹ் மரணத்தை கொடுப்பதற்கு பெரிய காரணம் தேவையில்லை. அல்லாஹ் எப்படி வேணாலும் மரணம் கொடுப்பான். அப்போ நம்முடைய நேரம் எது என்று நமக்கு தெரியாது. அப்ப நம்ம அமல்கள் விஷயத்துல ரொம்ப அசால்ட்டாக ஜாக்கிரதையாக இருக்கும், காலம் கடந்து விடாமல் உடனடியாக செய்யக்கூடியவராக இருக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்றேன், எந்த ஒரு ஆத்மாவும் எந்த இடத்தில் மரணிப்போம் என்பது அவருக்கு தெரியாது. அந்த ஆத்மாவுக்கு தெரியாதுன்னு அல்லாஹ், எனக்கு தெரியாது நான் எங்க மரணிப்பேன் என்பது தெரியாது. அல்லாஹ் தவிர யாருக்கும் தெரியாது.
இங்கே இந்த ஊர்ல முதலாளிப்பட்டியில பிறந்தவர்கள் முதலாளிப்பட்டியில தான் மரணிக்கணும் என்பது கிடையாது. அவர் அல்லாஹ் எங்கு எழுதி வைத்திருப்பான் என்பது தெரியாது. அவர் எந்த மரணத்தை எந்த இடத்துல அடைவாரோ அந்த இடத்தை நோக்கி அவர் புறப்பட்டு செல்வார். இதுதான் அல்லாஹ் நமக்கு விதியாக்கி வைத்திருக்காப்போ நம்முடைய காலம் எப்போ வேண்டுமானாலும் முடிந்து விடலாம். அப்ப இந்த எண்ணம் முதல்ல நமக்கு வரும். நன்மையான விஷயத்துல காலதாமதப்படுத்தாமல் எந்த விஷயம்னா விரைந்து செய்யும். அதனால அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது நன்மையான விஷயங்களை நீங்கள் விரைவுபடுத்துங்கள், நன்மையான விஷயங்களை நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், வேகப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இதெல்லாம் நன்மை என்று சொல்றாங்க. அந்தந்த காரியங்களை நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், வேகப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுவான். அப்ப நன்மை என்று சொன்னால் அமல்கள் விஷயத்துல நாம் காலதாமதம் பண்ணக்கூடாது, வேக வேகமாக நம்ம வந்து செய்யும். அதனால சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் உயர்ந்து சொல்வதற்கு காரணம் சஹாபாக்கள் செய்து நன்மை என்று சொன்ன உடனே செய்வாங்க, எந்த காலதாமமும் கிடையாது. உடனே செய்யக்கூடியவராக இருந்தா, உடனே நன்மையை செய்யக்கூடியவராக இருந்தாங்க சஹாபாக்கள். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க மலையளவு நீங்க தர்மம் செய்தால் என்னுடைய தோழர் கையளவு செய்த தர்மத்துக்கு ஈடாது. ஏன் அவ்வளவு நன்மை என்று சொன்னால் காலதாமதப்படுத்தாமல் உடனே உடனே செய்வது என்பதை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர்களுடன் வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? தபூக் போர்க்களம் ஏற்கனவே நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த தபூக் போர்க்களம் என்பது மிக கஷ்டமான சூழ்நிலையில உள்ள ஒரு போர்க்களம். எந்த அளவுக்கு சொன்னா வெயில், பயங்கரமான வெயில் அடிக்கக்கூடிய அந்த போர்க்களம். ரசூலுல்லாஹ் வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க. மற்ற மற்ற போர்க்களத்துல ரசூலுல்லாஹ் மறைமுகமா அழைப்பு விடுவாங்க. ஆனா இப்போ வெளிப்படையாவே இந்த போர்க்களம் நடக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் கலந்து கொள்ளணும் என்பது போல அழைப்பு விட்டுதான். ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் ரொம்ப தூரமா நடக்கிறது, ஒரு பக்கம் விவசாயம், இப்படி கஷ்டமான சூழ்நிலை, தண்ணீர் இல்லை. இப்படி ஒரு நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அறிவிப்பை மக்களுக்கு மத்தியில் சொல்றான். ஏன் என்ன சொல்றாங்கன்னா, மன் ஜகச ஜெய்சுல் உஸ்ரா, இந்த சிரமமான படைக்கு உதவி செய்வதை, இந்த சிரமமான படையை உதவி செய்து பலப்படுத்தியவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்பதாக ஒரு அறிவிப்பு செய்கிறான். இரண்டாவது அறிவிப்பு என்ன? ரூமா என்று சொல்லி ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றை வாங்கி தூர்வாரி அதை முஸ்லிம்காக கொடுத்தால் அவருக்கும் சொர்க்கம் இருக்குது என்பதாக ரெண்டு அறிவிப்பு செய்யறான். ஒரு பக்கம் பொருளாதாரம் இல்லை, வாகனம் இல்லை, போர்க்களத்துக்கு போய் தான் ஆகணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்யறாங்க, போர்க்களத்துக்கு உதவி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கம் தருவோம். தண்ணீர் இல்லை, மக்கள் வெயில்ல அவதிப்படுறாங்க, அந்த தண்ணீர் அந்த கிணற்றை தாண்டி தான் போகணும், கிணறோ குடிக்கிறதுக்கு நிலைமையில இல்லை. அப்ப ரசூல் என்ன செய்றாங்க, அந்த கிணறை எடுத்து தூர்வாரி குடிப்பதற்கு தன்மையாக யார் தருகிறாரோ அவருக்கு சொர்க்கம் சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, உடனே ஓடி வராங்க. உடனே ரசூலை சொன்னதுதான், சொன்னதுக்கு அடுத்து நேரம் அந்த கிணறை போய் பார்க்கறாங்க. அந்த கிணறை உரிமையாளர் பண பொருளாதாரத்தை கொடுத்து கிணறை வாங்குறாங்க, வாங்கி தூய்மைப்படுத்துறாங்க, குடிப்பதற்கு ஏற்ற மாதிரி அதை எல்லாம் சரி செய்துவிட்டு நேரம் அல்லாஹ் நீங்க அறிவிப்பு செய்திகளை சொர்க்கம் என்று சொல்லி அந்த சொர்க்கத்துக்காக நான் விரைந்து வந்திருக்கேன். நீங்க சொன்ன ரூபா என்ற கிணறை நான் தூய்மையாக்கி விட்டேன், குடிப்பதற்கு ஏற்ற மாதிரி நான் ஆக்கி விட்டேன். நீங்கள் அதுல முஸ்லிம்களுக்கு அதுல வந்து அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு நான் வக்ஃபு செய்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றார். அடுத்து இரண்டாவது அறிவிப்பு என்ன சொன்னாங்க? யார் பொருளாதார உதவி செய்யறாங்கன்னு உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 1000 தங்க காசு 1000 தினார்களை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் மடியில போறான். அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கிடுங்க, இந்த கூட்டத்துக்கு நீங்க பலத்தை சேருங்க, ஆயுதங்களை வாங்கிக்கிடுங்க என்பதாக சொல்றாங்க. அப்போ எவ்வளவு வேகம் பாருங்க. சொர்க்கம் சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து என்ன நன்மை எதிர்பார்த்தவர்கள் சொன்னார்களோ அதை உடனடியாக கிணறு தூய்மை பண்ண உடனே போய் மக்கள் உடனே போய் இந்த எண்ணம் இருப்பதனால்தான் அல்லாஹ் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்றாங்க. அவர்கள் அல்லாஹ் புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ் புரிந்து கொண்டான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப எந்த அளவுக்கு நன்மையான விஷயங்கள்ல நம்ம தள்ளி போடாம உடனே செய்யணும். அப்ப முஸ்லிம்களுடைய ஆசை இப்படித்தான் இருக்க வேண்டும். கிடைத்த வாய்ப்பை நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்தி அதை நாம அள்ளி அதை வந்து நன்மையான காரியங்களை வேக வேகமாக செய்ய வேண்டும். இந்த கிடைச்ச வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் சொன்னா நம்ம வந்து என்ன செய்யலாம்? நம்ம அமல்களை அதிகமாக செய்யலாம், நன்மைகளை சேர்க்கலாம். நாளை மறுமையில மிகப்பெரிய சொர்க்கத்தை நம்ம பரிசாக பெறலாம். அப்ப இதுல காலதாமதம் இல்லாம நன்மைகளை அள்ளி செய்யக்கூடியவரா இருக்கும். ஏன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில ஒரு காலம் வரும், அந்த காலம் வந்தால் அதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் இன்னும் மோசமாக இருக்கும். இப்ப நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், ஆரோக்கியமான நிலையில இருக்கிறோம், இன்னைக்கே நன்மைகளை நாம் விரைந்து செய்யவில்லை என்று சொன்னா இந்த காலமே மோசமான காலம் போல நமக்கு தெரிகிறது. இதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் மிக மோசமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப நம்ம அதை பார்க்கதான் முடிகிறது. இந்த காலம் இது ஒரு வித்தியாசமான காலமாக இருக்கிறது. இதுல இருந்து ஒரு 50 வருடத்துக்கு முன்பாக போனீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான காலமாக இருந்தது. அதுல வந்து மனிதர்கள் வாழ்வதற்கு வசதிகளும் அதே போல வாழ்வதற்கு தேவையான விஷயங்களும் கொஞ்சம் ஆரோக்கியமான முறையில இருந்தது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. ஏஐ என்று சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் விஷயங்கள்ல ஆட்சி படை என்ன கேள்வி கேட்டாலும் உடனடியாக அடுத்த நிமிடமே பதில் வருகிறது. இப்படி ஒரு காலம் வந்தது. இதுக்கு அப்புறம் போகக்கூடிய காலம் இன்னும் மோசமாக இருக்கும். அப்ப நன்மையான விஷயத்துல நாம கொஞ்ச நாள் கழிச்சு செஞ்சுக்கலாம், அப்ப செஞ்சுக்கலாம், இப்ப செஞ்சுக்கலாம் என்று விட்டோம் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அதான் சொன்னாங்க, உங்களிடம் ஒரு காலம் வரும், அந்த காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய காலம் அதை விட மோசமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. முன்னாடியெல்லாம் சினிமா பார்க்கணும் என்று சொன்னா திரையரங்குல போய் எவ்வளவு தூரத்துல போய் டிக்கெட் எடுத்து பார்க்கணும். அது ஒரு காலமாக இருந்தது. அப்ப அப்பவுமே அவர்கள் அதிலிருந்து விலகி கொண்டால் இப்போ சினிமா கையில வந்துருச்சு.
கையில போன்ல எல்லா சினிமாவும் வரக்கூடிய அளவு இருக்கு. அப்போ அந்த காலத்துல இந்த காலம் மோசமா ஆயிட்டா இல்லையா? அப்ப இதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும்? இதை விட மோசமாக இருக்கும். அப்போ நன்மையான விஷயத்துல வேகம் இருக்கும். இன்னொரு சம்பவத்தை பாருங்க, பத்ர் யுத்த களம். பத்ர் யுத்த களத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, மக்கள் எல்லாம் கூப்பிடுறதுக்கு ஆரோக்கியமான உரையை நிகழ்த்துறாங்க. எப்படி உரை? கண்ணியமிக்க, அதாவது சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துக்கு நீங்க விரைந்து செல்லுங்கள். எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடிய சொர்க்கம். இந்த வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு நீங்க விரையுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் பிரச்சாரம் பண்றார். இதை கேட்ட உமைத் பின் ஹம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, வானம் பூமி இவைகளை உள்ளடக்கக்கூடிய சொர்க்கமா? அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமானதா சொர்க்கம். வானமே பெருசு, பூமியே பெருசு, அதை உள்ளடக்கக்கூடியது சொர்க்கமா என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடிய சொர்க்கம், ஒரு பிரம்மாண்டமான சொர்க்கம் என்பதாக சொன்ன உடனே அவர் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டுட்டே இருக்காரு. பக் பக்னு ஒரு சத்தத்தை கொடுக்குறார். ஆனா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன பக் பக்னு ஒரு சத்தம் கொடுக்குறீங்களே என்று கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க சொர்க்கத்தை பத்தி சொன்னீங்க, அந்த சொர்க்கத்தை நான் வந்து நினைத்து பார்க்கிறேன், வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடிய பிரம்மாண்டமான சொர்க்கத்துக்கு நான் விரைந்து செல்லணும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த பேரித்தம்பழம் சாப்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை குறித்து அவர் சொல்றாரு, நான் இந்த நீங்க சொன்ன அந்த செய்தியை கேட்டதுக்கு பிறகாக இந்த பேரித்தம்பழங்களை இந்த சாப்பிடக்கூடிய இந்த நேரத்துல, அந்த துனியால வாழக்கூடிய இந்த நேரம் எவ்வளவு நேரம் இருக்கும் பேரித்தம்பழத்தை சாப்பிடுறதுக்கு? 2 நிமிஷம், ஒரு நிமிஷத்துல சாப்பிடலாம். அந்த நேரம் கூட இந்த துனியாவில் நான் இருக்க ரொம்ப தூரமாக கருதுகிறேன் என்று சொல்லி வேகமாக போர்க்களத்துக்கு போறாரு. பதில் போர்க்களம் போறாரு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு எதிரிகளை போறாரு, எதிரிகளை கொல்றாரு. அவரும் அங்கே என்ன செய்றார்? ஷஹீதாக போறாரு. இப்படிப்பட்ட நன்மையை அடைந்திருக்காங்க. ஷஹீதுடைய அந்தஸ்து என்பது சாதாரணமான அந்தஸ்து தான். நாளை மறுமையில எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாத, எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாத சொர்க்கத்துல நுழையக்கூடிய ஷஹீத் அந்தஸ்து. அல்லாஹ் அவருடைய ரூஹை என்ன செய்யும், பறவைகளாக சொர்க்கத்துல பறக்க விட்டுவார் என்பதாக சொல்றாங்க. அவ்வளவு உயர்ந்த ஷஹீத் அந்தஸ்தை பெற்றவராக அந்த நபித்தோட உமைத் பின் ஹம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க இருக்கிறார். அப்ப பாருங்க, எவ்வளவு ஆரோக்கியமா எவ்வளவு விரைவாக நன்மையை சம்பாத்தியம் பண்ண போறாங்க. அதுபோல அதுக்கு அடுத்து பார்த்தோம் என்று சொன்னா, இந்த உலக எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா ரீ எக்ஸாம் உண்டு, ரீவேல்யூஷன் உண்டு, அல்லது அரியர் எழுதிக்கலாம். இப்படி இந்த உலகத்துல ஃபெயில் ஆனா உண்டு. ஆனா நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது எக்ஸாம் எழுதுறோமே நன்மையான விஷயங்களை, அதுல ஃபெயில் ஆனா நமக்கு ரீ எக்ஸாம் உண்டா? கிடையாது. இந்த உலகத்துல நன்மையை செய்யறோம், இந்த நன்மையை சரியாக செய்யல, மரணத்துக்கு பின்பு நரகத்துக்கு போயிடும், மீண்டும் அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். மறுமையில போய் நரகவாசிகள் புலம்புவார்களா, இது இறைவனே, என்னை எப்படியாவது இந்த உலகத்திற்கு கொஞ்சம் நேரம் அனுப்பிவிட்டு என்று சொன்ன என்கிட்ட இருக்கிற நான் செய்யாமல் போன அமல்கள், நல்ல அமல்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்துவிட்டு விடுகிறேன் என்பதாக அல்லாஹ்விடம் நரகவாசி கேட்பார். இறைவா ரஹ்மானே, என்னை எப்படியாவது இந்த உலகத்துக்கு நீ திருப்பி அனுப்பிவிடு, நான் செய்யாத அமல்கள் எல்லாம் செய்துவிட்டு வருகிறேன், என்னால நரக வேதனையை தாங்க முடியல என்று நரகத்தில் வாழக்கூடிய மக்கள் சொல்வார். மேலும் இன்னொரு சாரார் சொல்லுவாங்கன்னா, இறைவனே எனக்கு கொஞ்சம் அவகாசம், ரொம்பலாம் வேண்டாம் இறைவா, எனக்கு நரகத்துடைய வேதனை தாங்க முடியல, கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் போய் எனக்கு இருந்த பொருளாதாரத்தை அனைத்தையுமே தர்மமான வழியில நன்வழியில செலவு செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ்விடம் கேட்பானாம். அல்லாஹ் அதற்கு சொல்வானால், இது உன்னுடைய வெறும் வாய் வார்த்தை இல்லை, நான் உனக்கு இந்த உலகத்தை வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுத்தேனே, 45 வருடம், 50 வருடம், 55 வருடம், 70 வயசு வரைக்கும் இந்த உலகத்துல நீ அமல் செய்வதற்காக வாய்ப்பு கொடுத்தனே, அப்ப என்னப்பா செய்த நீ? அப்ப இவ்வளவு நாள் உனக்கு வாழ்நாளை தந்தனே, அப்பொழுதெல்லாம் நீ அமல்கள் செய்யாமல் இப்ப பிறகு என்ன பிரயோஜனம்? இது உன்னுடைய வெறும் வாய் வார்த்தை என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப நன்மையான விஷயங்களில நாம் காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக செய்ய வேண்டும். யாருக்கு எப்பொழுது மரணம் வரும் என்று தெரியாது, மரணத்திற்கு பின்பாக என்ன நிலைமை என்று தெரியாது, மரணத்திற்கு பின்பாக நரகத்துல போய் அங்க போய் அல்லாஹ்வுடைய புலம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரம், இந்த உலகத்திற்கு நம்ம கிடைத்திருக்கிற ஒரு நாளை கூட நாம் நன்மையான விஷயங்களை செய்யாமல் கடந்து விடக்கூடாது. எப்படியாவது ஒரு நன்மையான விஷயம் சக்திக்கு உட்பட்டு எல்லா நேரமும் அதுக்காக முழு நேரமும் நன்மையை செய்திருக்கவே முடியாது. உலக வாழ்க்கையை பார்ப்போம், கண்ணுக்கு கொடுக்கக்கூடிய தூக்கம் இருக்கும், குடும்பத்துக்கு செய்யக்கூடிய பணி இருக்கிறது, பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய பணி இருக்கிறது, அப்ப அதையெல்லாமே செய்யும். அது போல நன்மையான விஷயங்களை ஆர்வமாகவும் உடனடியாகவும் காலதாமதம் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். அப்போ இப்படி கரெக்டா நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரங்களில நாம் கரெக்டான முறையில நன்மைகளை நாம் செய்தோம் என்று சொன்ன நம்மளுடைய ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா இருக்கும். நாளை மனசில் மைதானத்தில் நிற்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு நல்ல மாதிரியான ரிசல்ட்டை தருவான், சொர்க்கத்தை தருவான். அப்ப இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு காரணமே நம்மை அல்லாஹ் யார் அதிகமாக நன்மை செய்கிறார் என்று பரிசோதனை செய்வதற்காகத்தான். அப்ப இதுல நம்ம ரொம்ப கவனமாக இருந்து நிறைய அதிகமாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை செய்து மறுமையில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.